ஆஹா, காசை கண்ணில் பார்த்து வாரம் ஒன்றாச்சு ஐயா. ம், பொண்டாட்டிகிட்ட கேட்டால் விளக்கமத்தை கொண்டு அடிக்கிறா, வேலைக்கு போயான்னு. வேலைக்கு போகிறது வரைக்கும் கையில் காசு வேணுமே. ம், யார்கிட்ட போய் கேட்குறது? ம், ஆஹா, 500 ரூவா நோட்டு ஒன்று அனாமத்தா கீழே கிடக்குது ஐயா. ஒருவேளை டூப்ளிகேட் நோட்டாக இருக்குமோ? எடுத்து பார்த்துட்டா போச்சு. அப்பாடா, யாரும் வரல, எடுத்துருவோம். ஆஹா, ஒரிஜினல் நோட்டு தான். நமக்கு இன்னைக்கு லக்கு. அடடா, இந்த 500 ரூவாயை தொலைச்சவன் ஒரு 5000 ரூபா தொலைச்சிருந்தா ஒரு மாதம் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே டேரா போட்டு கால் மேலே கால் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாமே ஐயா. நமக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். ஆமாம். ஆஹா, என்னது திடீர்னு நம்மால் வர்றான்? ஆமாம், என்னது அதிசயமாக இந்த பக்கம்? ஏன் நான் இந்த பக்கம் வரக்கூடாதா? யார் சொன்னா? இது கவர்மெண்ட் ரோடுப்பா, யார் வேணுமாலும் வரலாம். நல்ல வேலை, நாம் பணம் எடுத்ததை இவன் பார்க்கல. வா, அப்படியே நடந்துக்கிட்டே பேசலாம். என்னது இன்னைக்கு இவ்வளோ இறங்கி வர்றான்? எதுவுமே குண்டக்க மண்டக்க ஏடா கூடமாக பண்ணலையே. ம், நமக்கு நல்லது தான். அப்படியே கொஞ்சம் தூரம் பேசிட்டு போய் நைஸாக நழுவிட்டு போயிட வேண்டியது தான். ஆஹா, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கூடவே வந்துக்கிட்டு இருக்கானே ஐயா. ஏப்பா, நீ எங்கே போகணும்? அதை அவசியம் உங்ககிட்ட சொல்லணுமா? ஆஹா, வாயை கொடுத்தா சிக்கிடுவோம். கம்முன்னு இருந்துட வேண்டியது தான். ஆமாம், நீ எங்கே போகிற? வீட்டுக்கு தான்ப்பா போகிறேன். ஒரு நிமிஷம் இங்கேயே இரு, நான் இப்போ வந்துடுறேன். எதுக்காக நம்மளை இங்கே நிற்க சொல்லிட்டு போகிறான்? ஒருவேளை அவனும் நம்ம வீட்டுக்கு வருவானோ? ஒன்றுமே புரியலையே. ஒன்று பேசியே கொல்லுவான், இல்லை அடிச்சே கொல்லுவான். இன்னைக்கு எதுவுமே பண்ணாமல் கொல்றானே ஐயா. ம், என்ன அது? யாரோ நம்மளை பார்த்து ஒரு ஆள் வர்றாரு. ப்ஷு, அம்மா! யோ, யார் யா நீ? நீ பாட்டுக்கு வந்த பொளிச்சுன்னு அரைகிற. கீழே கடந்து 500 ரூவா எடுத்தியா? ஆஹா, நாம் எடுத்ததை இவன் பார்த்துருக்கான் போல இருக்கு ஐயா. நான் எப்போ எடுத்தேன்? ப்ஷு, அம்மா! ஏயா மறுபடியும் அரையிற? எடுத்துட்டு பொய்யா சொல்கிற? ஆமாய்யா, எடுத்தேன். இப்போ அதுக்கு என்ன? எடுத்ததுக்கு அப்புறம் நீ என்னடா சொன்ன? அதெல்லாம் மறந்து போச்சு. ப்ஷு, அம்மா! ஏயா எதுக்கெடுத்தாலும் அரையிற? நீ என்ன சொன்னன்னு நான் சொல்லட்டுமா? அடடா, இந்த 500 ரூவாயை தொலைச்சதுக்கு பதிலாக ஒரு 5000மாக தொலைச்சிருந்தா ஒரு மாதம் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே காலாட்டிக்கிட்டு உக்காந்து சாப்பிட்ருக்கலாமே ஐயா. இப்படி தானே சொன்னேன்? ஆஹா, பக்கத்திலிருந்தே கேட்ட மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறான் ஐயா. ஆமாம், யார் யா நீ? அந்த 500 ரூவாயை தொலைச்சதே நான் தான்டா. ஆமாம், அங்கே தொலைச்சிட்டு இங்கே எப்படியா வந்த?
நடந்து தாண்டா வந்தேன் வெண்ண. யோ, இது அதிகம் அதிகம் தாண்டா. 500 ரூபாயை தொலைச்ச வேதனையில் மேற்கொண்டு 500 ரூபாய்க்கு குடிச்சிட்டு நிற்கிறேன்டா. அம்மா! ஆஹா, 500 ரூவா எடுத்ததுக்கு நம்மளை 500 வாட்டி அரைஞ்சிருவான் போல இருக்கே ஐயா. இங்கே பாரியா, போதும். என்னடா போதும்? ரூபா நோட்டு கீழே கிடந்தா யாரோடதுன்னு கேட்க மாட்டியா? நீ பாட்டுக்கு எடுத்து சொருவிட்டு போயிடுவியா? ஆசை தீர அடிச்சிட்டல்ல, போயிட்டே இரு. சும்மா போக சொல்கிறியா? ஒழுங்கு மரியாதையா எடுத்த 500, நான் குடித்த 500, ரெண்டும் சேர்த்து 1000 ரூபாயை இப்போ நீ எடுத்து வைக்கிற. இல்லை இங்கேயே உன்னை ஒரு வழி பண்ணிடுவேன். என்னது 1000மா? ஏயா, மீட்டர் வட்டி ரன் வட்டி இது எல்லாத்த விடவும் மோசமாக இருக்குது ஐயா. ஆ, உள்ளே போன நம்மால் வர்றான். இந்த விஷயத்த அவன்கிட்ட சொன்னால் கரெக்டாக பஞ்சாயத்து பண்ணி வைப்பான். என்னங்க, பணத்தை வாங்கிட்டீங்களா? என்னது, பணத்தை வாங்கிட்டீங்களாவா? ஆஹா, நாம் எடுத்ததை இவன் பார்த்துருக்காயா, நாம் பேசுனதையும் கேட்டிருக்கான்யா. மொத்தத்தில் கூட இருந்தே குண்டு வச்சுட்டானே ஐயா. ம், ஏப்பா, அவர் பணத்தை தொலைச்சவர் நினச்சி நினச்சி அடித்தார். கூட வந்த நீ ஏன்பா என்ன அடிக்கிற? 500 ரூபாயை தொலைச்சதுக்கு மனுஷன் எக்ஸ்ட்ரா 500 ரூபாய்க்கு குடிச்சிருக்காரு. நீ ஆசைப்பட்ட மாதிரி 5000 ரூபாயை தொலைச்சிருந்தாருன்னா அவர் எவ்வளோக்கு குடிச்சிருப்பாருன்னு யோசிச்சு பாரு. அத்தி, 500க்கு 500 குடித்தவன் 5000 ரூபாய் தொலைச்சிருந்தா எக்ஸ்ட்ரா 5000 ரூபாய்க்கு குடிச்சிருப்பான் ஐயா. ம், அப்போது நம்மக்கிட்ட 10,000 கேட்டிருப்பானே. இந்தாயா உன்னோட பணம் 500 ரூபா. இன்னும் 500 ரூபா. என்ன அது, இன்னும் 500 ரூபாயா? அடிச்சல்ல, அதுக்கு சரியா போச்சு. இது நியாயமான பேச்சு. வரட்டுமா? ஆஹா, அநியாயமாக அடி வாங்க வச்சுட்டு அதை நியாயம்னு வேற சொல்லிட்டு போகிறானே ஐயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.